சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே.
குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவில் இந்தியாவில் கர்நாடக மாநிலத்தின் மங்களூர் அருகே உள்ள தட்சிண கர்நாடக மாவட்டத்தில் குக்கி சுப்பிரமணியா என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள மக்கள் இக்கோவிலை குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்று அழைக்கின்றனர். இக்கோவிலின் மூலவரான முருகனை அனைத்து நாகர்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபடுகின்றனர். புராண கதைப்படி கருடனுக்கு அஞ்சிய நாகர்களின் குலத்திற்கு தலைவியான வாசுகி உட்பட அனைத்து நாகர்கள் இவ்விடத்தில் குடிகொண்டுள்ள சுப்பிரமணிய சுவாமியை புகலிடமாக கொண்டுள்ளனர். இங்கு பூஜைகளும் தினசரி சடங்குகளும் மத்வ பிராமணர்களால் செய்யப்படுகின்றன.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
இதன் அமைவிடம் என்று பார்க்கும் பொழுது குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவில் கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அடர்ந்த காட்டில் குமாரமலையில் அழகான குக்கி சுப்பிரமணியா என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த குமாரமலையை பாதுகாக்கும் விதமாக இதன் அருகே ஆறுதலை பாம்பு வடிவத்தில் சேஷமலை அமைந்துள்ளது.
கல்லாத எளியோரின் உள்ளமுன் ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளமுன் ஆலயமோ, கழல் ஆறு படை வீடும் நிலையான ஜோதி.
குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவில் மங்களூரிலிருந்து 105 கிலோமீட்டர் தூரத்திலும் பெங்களூரிலிருந்து 117 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. ரயில், பேருந்து, சிற்றுந்து மற்றும் வாடகை வண்டிகள் மூலம் எளிதில் அடையலாம். மேலும் பெங்களூர் மங்களூர் ரயில் வண்டி தடத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணியா ரோடு ரயில் நிலையத்திலிருந்து 15 நிமிட நேர பயணத்தில் சுப்பிரமணியா என்னும் கிராமத்தின் நடுவில் உள்ள குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவிலை அடையலாம்.
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும்.
பக்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் கோவிலுக்கு அருகில் ஓடும் குமாரதாரா என்னும் நதியில் புனித நீராடிவிட்டு குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்ல வேண்டும். மேலும் கோவிலின் முன் மண்டபத்திற்கும் கர்ப்ப கிரகத்திற்கும் நடுவில் உள்ள கருடனின் வெள்ளித்தூணை வலம் வந்து வெள்ளித்தூணில் பொதிந்துள்ள கருடனை வழிபட்டால் சர்ப்பங்கள் வெளிவிடும் விஷத்தை எதிர்கொள்ள முடியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகன் தலை மீது 5 தலை நாகருடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிப்பது இத்தலத்தின் சிறப்பு. டிசம்பர் மாதத்தில் 3 நாட்கள் குமாரதாரா ஆற்றில் புனித நீராடி முருகனை வழிபடுதல் சிறப்பாகும். கந்தசஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை மற்றும் மகா சிவராத்திரி ஆகியவை இத்தலத்தின் திருவிழா காலங்கள் ஆகும். குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் சர்ப்ப சம்ஹார பூஜை என்னும் நாகதோஷ நிவர்த்தி பரிகார பூஜை சிறப்பான பூஜையாகும். மேலும் ஆயில்ய நட்சத்திர நாளில் செய்யப்படும் நாகதோஷ நிவர்த்தி பரிகார பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. ஒரு முறை இயற்கை எழில் கொஞ்சும் சுப்பிரமணியாவிற்கு வாருங்கள். குக்கி சுப்பிரமணிய சுவாமியின் அருளை பெறுங்கள்.